இன்னொன்று, இந்த கேள்வியை நான் ஏன் பொதுவாக வச்சேன் அப்படின்னா, இதை பொதுவாக கொண்டு வரத்துக்கு முன்னாடி சிங்கப்பூர்லையா இருக்கட்டும், இன்னும் சில நாடுகள்லையா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சவங்க என் க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறாங்க. நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன், எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா, ஐயா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, ஏதோ நாங்களும் அப்படியே ஏதோ கொஞ்சம் ஏதோ ஒரு பண்ணி ஏதோ மேலே வந்து ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சிக்கணும் ஐயா, கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு நாங்களாம் எவ்வளோ கெஞ்சி பார்த்துட்டேன். ஒருத்தர்கிட்டலாம் மூணு வருஷம் நாலு வருஷம்லாம் கெஞ்சியிருக்கேன், ஐயா பார்த்து ஏதாவது பண்ணுங்க ஐயா, பார்த்து பண்ணுங்க ஐயான்னு. ஏய், அவங்க அதுலேயும் விழ மாட்டேங்குது. ஏன் இவெல்லாம் எங்கே மேலே வந்துடுவான், வரக்கூடாது, இவன் நம்ம லெவலுக்கு வந்துட்டா நாம் எப்படி, பாத்தியா நான் இதை வாங்கிட்டேன், பாத்தியா நாங்கள் எப்படி இருக்கிறோம், பாத்தியா எண்பது லட்சம் எழுபது லட்சத்துக்கு வீடு கட்டினேன், பாத்தியா ஒரு கார் வாங்கிட்டேன். இந்த பந்தாவை பீத்துறதுக்காகவும் அவங்க நமக்கு எந்நேரமும் அட்வைஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே வந்து அந்த நிலையை தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. அதெல்லாம் உண்மை தானே அது. இப்போ நாமளும் அவங்களுக்கு லெவலுக்கு மேலே நிகராக வாழ்ந்துட்டோம்னா அவன் வந்து அந்த அவன் பணப்பெருமையை பீத்துறதுக்கும் அவன் அட்வைஸ் பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட வேலை இருக்காதுல்ல. அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் யாராவது ஒரு யாராவது ஒரு நல்ல உள்ளங்கள் இல்லாமலே போயிடுவீங்க அப்படின்னு அந்த அந்த வீடியோவில் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். கொஞ்சம் யாராவது ஒரு நல்ல உள்ளங்கள் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள். நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் இருக்கிறாங்க பாவம், அதில் நாங்களும் ஒருத்தர் தான், இல்லைன்னா இல்லை, எங்களையும் தான் சேர்த்து சொல்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்க. என்ன பண்ணால் யாரை பிடிக்கலாம், எப்படி போகலாம், அது மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.